நல்லா ஊற்றிக்கிட்டு இருக்கு. கோக்கு, சிக்கனு எல்லாம் அதிலே இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாலைவனம் மண், அந்த பக்கம் ஆறு. எல்லாம் இங்கே வந்து சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்பிக்யூ போடுற செட்லாம் இங்கேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கேமாத்து போடுறாங்க. நம்ம அரபிக் ஸ்வீட் இது. இங்கே வந்து சோளம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க. கப்பு வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும், ஆனால் டீ நல்லா இருக்காது. சுடு தண்ணி மாதிரி இருக்கு, குழு இருக்கு, பரவாயில்ல. என்ன காயாக இருக்குதா? பழம்தான். நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபைசல் பேசுகிறேன் துபாயிலேருந்து. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மதியானம் ஒரு 2 மணி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு வேலை இல்லை, முதலாளி ஊருக்கு போயிருக்காரு அரபி. ஒரு வாரத்துக்கு வேலை இல்லை, சமைக்க எதுவுமே இல்லை, எந்த வேலையும் கிடையாது. சரி, இன்றைக்கி ஏதாவது வெளியில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். டெய்லி தான் நம்ம ஏதாவது சமைச்சு நம்மளே சாப்பிட்டுக்கிறோம். சரி, இன்றைக்கி நம்ம ஏதாவது போய் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிட்டி சென்டரில் ஒரு வேலை இருக்குது. அந்த வேலையை அப்படியே முடிச்சுட்டு ஒரே திரி அங்கே லைட்டாக ஏதாவது ஒரு கடை, நல்ல ஃபுட் கோர்ட் இருக்குது உள்ளே இருக்க, அங்கே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கு அங்கே வேலையை முடிச்சுட்டு அங்கே போய் பார்ப்போம் என்ன சாப்பிட்றதுன்னு. வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம போகலாம். வாரத்துக்கு போன வாரம் வந்து இடையில நான் வெளியில் போனேன். அந்த வீடியோ நான் போடல இன்னும். சரி, அது இதோட நம்ம கனெக்ட் பண்ணி விட்ருவோம்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோவோட பார்த்தீங்கன்னா அதுவும் சேர்ந்து வரோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருப்பேன். அந்த வீடியோ அதுலேயே நான் சேர்த்து விட்றேன் பாருங்கள்.
இன்றேதான் பெண்ணே உன் முழு பார்வை நான் கண்டேன். கைதொட்ட நேரம் என் முதல் மோட்சம்.
கார் பார்க்கிங் வந்தாச்சு. வண்டியை போட்டுட்டு அதோட நம்ம கிளம்ப வேண்டியது தான். உள்ளே போய் பார்ப்போம். அப்படியே நம்ம உள்ளே வந்தாச்சு. நடக்குது, எல்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க இந்த பக்கம்லாம். இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. ஒரு சட்டை வாங்கினா ஒரு சட்டை ஃப்ரீ. பாண்டா. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா கடை இருக்குது. என்ன சாப்பிட்றதுன்னு தெரியல. வாங்க ஏதாவது போய் சாப்பிடுவோம். உள்ள KFC இருக்குது, பீஸா இருக்குது, நம்ம இந்தியா கடை இருக்குது, பாம்பே கடை.
இது வந்து பிஸா ஹட்டு. இது வந்து வீல்ஸ் 35ன்ற ஒரு கடை. என்ன இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ்தா, சீஸ் இன்னும் லைவாக செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நம்ம ஐட்டம் தான். நம்ம இந்தியா பஞ்சாபி கடைக்கு வந்துடும். வடப்பாவு, சமோசா சாட்டு எல்லாம் இருக்குது. நம்ம வந்து சிக்கன் கிங்லேயே போய்டுவோம். எதுவுமே நம்மளுக்கு செட் ஆகல, சிக்கன் கிங்கில் போய் ஆர்டர் பண்ணுவோம். நம்ம இதில் ஒன்று போட்டுருவோம். இதில் வந்து கோக்கெலாம் வருது, சேலடு வருது. இதே போட்டுருவோம். ரெண்டா எனக்கு பிடிச்ச சலாடு இருக்குது. நம்ம போட்டாச்சு, நம்மளுக்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோக் நம்ம கோக்கு தான் கேட்டிருக்கோம். இதில் ஊற்றிக்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு தான் வச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எனக்கு பிடிச்ச item salad. Okay, thank you. இது வந்துருச்சு நம்மளுக்கு உள்ளது. நம்ம வாங்க போய் உட்காருவோங்க. கோக்கு, சிக்கனு எல்லாம் அதிலே இருக்குது. இது வந்து கேபேஜு மைனஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. ப்ரெட்டு ஃப்ரைலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக பிடிக்காது. பொட்டேட்டோ, சிக்கன் பார்ப்போம். சூப்பராக இருக்கு. நான் வந்து ஸ்பைசி தான் ஆர்டர் பண்ணேன், நல்லாயிருக்கு.
இதுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். சரி, இப்போ நான் யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா செம்ம சூடாக இருக்குது. ஓகே, கோக்கையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த சிக்கனுக்கு வந்து கோக்கு தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் இது சாப்பிட்ட ஃபீலிங்காக வரும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதில் கொஞ்சம் சாப்பிடுவோம். ஃப்ரெஞ்சு ஃப்ரை இப்போ தான் ட்ரை பண்ண போகிறேன். இது வேஸ்ட்டு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ். சிக்கன் தான் நல்லாயிருக்கு. அவ்வளோதான், சாப்பிட்டு முடிஞ்சு. மற்ற இதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது. இதை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம கிளம்புவோம். அப்படியே உள்ளே போகிறேன். உள்ளே ஒரு வேலை இருக்குது, அதையும் முடிச்சுட்டு அதோட நம்ம கிளம்ப வேண்டியது தான். பார்ப்போம். இப்போ சாப்பிட்டாச்சு. இதை பார்த்தீங்கன்னா 27 கிராம்ஸ் வந்துச்சு. சிக்கன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃப்ரைஸ்லாம் நான் வச்சுட்டேன், எடுக்கல. அதோட அடுத்த வீடியோ பழைய வீடியோ தொடர்ந்து வரோம், அப்படியே பாருங்கள். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா துபாயில் உள்ள லவ் லேக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாலைவனம். இதுவே வந்து செயற்கையாகவே உருவாக்குனாங்க அந்த இடத்த. இப்போ அந்த இடத்த நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அல் குத்ரா லேக். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இந்த இடத்துல வந்து தனியாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. புஃபே நடந்துக்கிட்டு இருக்குது. ரேட் அதிகமாக இருக்கும். இங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக அரப்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மண் பாலைவனம் தான். இவங்களே தனியாக வந்து அதை செடி மாதிரிலாம் செட் பண்ணி அவங்களே முளைக்க வச்சுருக்காங்க. ஒரு பார்க்காகவே இதை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதில் போ, நேராக போ, இதில் போய் சுற்றிட்டு அப்படியே வா. இந்த வண்டி பேருக்கு பாரு, தாட்டுன்னு போட்டு வச்சுருக்கான். இப்போ நம்ம அந்த லேக்கு உள்ளே வந்தாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி தண்ணி வச்சு அவங்க செயற்கையாகவே செட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா ஃபேமிலியாக வந்திருக்கு. இது வந்து கோழி சுடுற இடம். இங்கே தான் ஒன்று நிற்கிறானுங்களா. நம்ம வந்து அதுக்கிட்ட போய் நிற்போம். வா, அதுக்கிட்ட போய் பக்கத்தில் போய்டு. ஏன்னா நிற்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக யூரோப்பியன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. இது வந்து உள்ள ரெஸ்டாரண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டு. ஒரு இந்த இடத்துல வந்து தனியாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. புஃபே நடந்துக்கிட்டு இருக்கு. ரேட் அதிகமாக இருக்கும். இங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக அரப்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதை சுற்றி இந்த பறவைகள் தான் அதிகம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நைட் ஆகிடுச்சுன்னா லைட்லாம் இருக்காது. 6 மணியோட முடிஞ்சிடுச்சு. வரீங்க முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணி இந்த இடத்துக்கு வரணும். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக வந்து இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்க்க முடியும். அப்படியே மாறி நம்ம பின்னாடி வந்தாச்சு. வேலை நடந்துக்கிட்டு இருக்குதுலாம். மேலே வந்து இது நின்று பார்க்குற இடம் ஃபுல்லாக அப்படியே கவர் ஆகும். பெயிண்டிங் வேலை நடக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பறவைகள் இருக்குது இங்கே. எல்லாம் ஜோடி ஜோடியாக நிற்கிது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இலந்த பழம் மரம் வந்து இருக்குது, நிறையா இருக்குது. அதில் வந்து இலந்த பழம் பறிக்கலாம் வாங்க. ஒன்று உட்காந்துருக்கு. கிளியா புறாவான்னு தெரியல. இந்த குளூரில் எப்படி உட்காந்துருக்கு பாவம்.
எவ்வளோ அழகாக இருக்குது. ஏன் இருக்கா? என்ன காயாக இருக்குதா?
பழம்தான்டா, பழம்தான் அதெல்லாம்.
எங்கே போகணும்?
அங்கே இருக்கு ஒரு பழம்.
பழம் மேலே இருக்குது.
கிட்ட நான் ஜூம் பண்ணி வேணா கேமரா இன்னும் ஜூம் பண்ணு.
பழம்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. இங்கே வரவங்க வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க.
நம்ம பறிக்கிற மாதிரி தான். நம்ம மட்டும் என்ன செய்யலாம் பறிக்காம?
அதான் சார், நம்மள மேலே எத்தனை பேர் இருப்பானு மோசியில் கிடச்சா. இதையும் பார்த்தாச்சு. அடுத்தது வந்து லவ் லேக் இருக்குது, அங்கே தான் போகிறேன். வாங்க. அங்கே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் காமிக்குது. அதுக்குள்ளே இருட்டாயிடமான்னு என்னன்னு தெரியல. போவோம், முடிஞ்சால் நான் உங்களுக்கு அந்த இடத்த காமிக்கிறேன். இல்லைன்னா இன்னொரு தடவை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்மளுக்கு டியூட்டி வந்து இப்போ மத்தியானத்துக்கு மேலே தான் நம்ம கிளம்பியிருக்கோம். அதனால் வந்து இன்றைக்கி டைமும் கிடையாது. அதனால தான் லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. வாங்க நம்ம போய் பார்ப்போம். இன்னும் இப்படி தாண்டா வச்சுருக்கானு அந்த ரோட்டை. இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிட்டானு பார்த்தியா, முன்னாடி கிடையாது. இந்த பாலைவனத்தில் ஒரு கடை இல்லை, இவன் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் மட்டும் அழகாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கானு. இந்த மாரி பெரிய பெரிய வண்டிலாம் இருந்துச்சுன்னா ஈஸியாக. இவன் பின்னாடி போனால் என்னைக்கிட்டா போவா, நீ மாறி போடா.
லெஃப்டில் லெஃப்டில் போகுது.
ஆ போ போ, லெஃப்ட்டு போ. இங்கேயும் போய் உட்காந்துருக்கானு பாரு. அதே தான் இந்த இடத்துல சரியான கூட்டம், போலீஸ் நிற்கிறான்டா. அந்த இடத்த விட்டு நான் உள்ளே இருக்க நவுந்து வந்துட்டேன். அதை விட இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கடை பார்த்தீங்கன்னா இங்கே கடையெல்லாம் வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து இங்கே கடையெல்லாம் கிடையாது. நம்ம சேட்டான் வந்து லைட்டை செட் பண்ணுறாரு. இங்கே ரேட்லாம் அதிகமாக தான் இருக்கும். பார்பிக்கு போடுற செட்லாம் இங்கேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கேமாத்து போடுறாங்க. நம்ம அரபிக் ஸ்வீட் இது. இங்கே வந்து சோளம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
ഒരു 40 നിങ്ങൾ എടുക്കൂലേ?
எத்தனைண்ணா
ഇത് കഴിഞ്ഞിട്ടോ? 40അല്ലേ? Excuse me.
சோளம்? எத்தனைண்ணா? 10 திரம்ஸ்.
Tell no, I don't do that. No, I always buy you.
இங்கே பார்த்தீங்கன்னா சோளம் 10 ரூபா. அந்த ஸ்வீட்டு வந்து 20 ரூபா. இது உள்ளே பார்த்தீங்கன்னா டீ இருக்குது. ஒன்று வந்து 5 திரம்ஸு. நம்ம ஊரில் ஒன்று வந்து 1 திரம்ஸ் தான். இந்த இடத்துல 5 ரூபாய்க்கு விற்கிறாங்க. சொல்லியிருக்கோம், வந்துடும். இங்கேயாச்சு 5 திரம்ஸ் ஒன்று. இது வந்து அழகாக உட்கார்றதுக்கெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே லைட்டு போட்டு எல்லாம் உள்ளே வந்து அரப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து உட்காந்துருவாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா இங்கே லைட்டு போட்டுருவாங்க. காமிக்கிறேன். கப்பு வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், ஆனால் டீ நல்லா இருக்காது. ஆனால் ஆல்ரெடி ரிசல்ட் வந்துடுச்சு.
நல்லாவே இல்லை, வேறு வழி இல்லை. சுடு தண்ணி மாதிரி இருக்கே, குழு இருக்கு, பரவாயில்ல. அப்படியே வாங்க நம்ம வேறு இடத்துக்கு போவோம். லைட்டாக மாரி இருக்குது பாருங்க, எவ்வளோ பேர். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இலந்த மரம் தான். இப்போ வாங்க நம்ம வந்து லேக்கில் போய் காமிக்கிறோம் உங்களுக்கு. பாருங்கள், மூளைக்கு மூளை வந்து எல்லாம் சுட்டுக்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு அடுப்பு சமைக்கிறதுக்கு. தக்காளி வெங்காயம்லாம் இதே மாதிரி தான் இங்கே நிறையா நிற்கிது. இப்போ உள்ளே போவோம். உள்ளாரக்க வந்து இன்னொரு ஒரு இடம் இருக்குது, இதே மாதிரி தான் இருக்கும். அதான் லாஸ்ட்டு, அங்கே போய் பார்க்கலாம். நம்ம தாஜி பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்க போயிருக்காரு, வந்தோன்னா கிளம்பிடுவோம். அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு இடத்த பார்த்தோம். இந்த கிறிஸ்மஸுக்காக வந்து இதெல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு காஃபி ஷாப். எவ்வளோ அழகா. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாலைவனம் மண், அந்த பக்கம் ஆறு. அழகா இங்கே வந்து சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. கீழே வந்து போ. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மானு கிராஸ் ஆகுச்சு. அதை தான் எடுக்கலான்னு பார்த்தா டக்குன்னு ஓடிடுச்சு, செகண்ட்லேயே பாஞ்சிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். இருட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா நம்ம எப்படி போகிறோம் பாருங்கள். இந்த ரோடு நம்ம லேக்குக்கு வந்தாச்சு, லவ் லேக்குக்கு. இங்கேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடைகள் இருக்குது. வண்டியை நம்ம இங்கேயே போட்டுருவோம். வண்டியை இங்கேயே போட்டு விட்டு உள்ளே போட்டு வந்து வந்துருக்கு. அப்படியே வாங்க நம்ம பின்னாடி போவோம். இதுதான் என்ட்ரன்ஸு. கடை இங்கே மரத்துலேயே லைட்லாம் போட்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் போமா, என்னடா என்ட்ரன்ஸே காணு. போ போ உள்ளே போ. இப்போ நம்ம நடு காட்டுக்கிட்டே வந்தாச்சு. என்னடா இவ்வளோ வண்டி கிடக்குங்க. கடைக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ இதெல்லாம் டெலிவரி பண்ணுறது, ஃபுட்டு டெலிவரி பண்ணுறது. உள்ளார உள்ள கடை இதெல்லாம். இதே கொஞ்சம் நம்ம பகலில் வந்தோண்டா இந்த இடம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த லேக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டில் தான் இருக்கும்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 மணி ஆகிடுச்சு. எல்லாம் டென்ட்டு போட்டு இங்கே தங்கிடுவாங்க. தங்கிட்டு காலைல போவாங்க. அவங்க சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது சைக்கிள் ட்ரக்கு, சைக்கிள் ஓட்டுறது. சரியான குளிராக இருக்குது. இந்தா அந்த கடைசி வரலாம் போகலாம், ஆனால் வந்து இருட்டாயிடுச்சு.
ஹல்வா வீட்டில் எப்படி எழுதுறாங்க? ஓ, அந்த சூட்டில் எழுதுறாங்க தெரியுதா? சூடு.
இதுலையா? இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 7:15 ஆயிடுச்சு. இங்கே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது அந்த பக்கம், அதுக்கு தான் வந்து போர்டு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே தான் நடந்து வந்தோம். கடைசியில் லைட் எரியுது பாருங்கள், அதான் என்ட்ரன்ஸு. இந்த தண்ணியில் இறங்கி நடந்து அந்த பக்கம் 3. ஆனால் நம்மளாலாம் இறங்க முடியாது, என்கிட்ட அவ்வளோ ஜில்லாப்பு. அப்படியே பார்த்துட்டு நம்ம போக வேண்டியது தான் பின்னாடி. இதோட முடிஞ்சு நம்ம இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இதோட நம்ம கிளம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இதே போல் நம்ம இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். இங்கே இருக்கிறது கடை கம்மியாக இருக்குது, அதனால தான் அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க.